ஸ்ரீலங்கா ஆட்சியாளர்களை வந்து செவிட்டில் பிடிச்சு நிலத்தில் அடிக்கிற மாதிரி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. அல்லப்பட்டியில் ஒரு சிறுவன் சுட்டு கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக, பதினேழு வயது சிறுவன் சுட்டு கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக பல கண்டனங்கள் இப்பொழுதுதான் எழுந்து வருகிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா மூத்த சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா அவர் வந்து இதுக்கு ஒரு வெளிப்படையான விசாரணை தேவை, இது அப்பட்டமான படுகொலை என்று சொல்லி ஒரு கண்டிச்சிருக்கிறார். அதே மாதிரி நம்முடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து அந்த இடத்துக்கு அல்லப்பட்டிக்கு நேரடியாக போய் ஒரு கள ஆய்வு மேற்கொண்டு ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். மூன்று கேள்வி கேட்டார். அதில் முதல் கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. அதைத்தான் நான் சொன்னேன், ஸ்ரீலங்கா ஆட்சியாளர்களை வந்து செவிட்டில் பிடிச்சு நிலத்தில் அடிக்கிற மாதிரி ஒரு கேள்வி சொல்லி நாக்கை பிடுங்கி சாவுங்கடான்ற மாதிரி ஒரு கேள்வி. என்ன கேள்வி என்ன, இப்போ தான் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா வந்து நான் வாக்கிங் போனார், நடைப்பயிற்சிக்கு போனார், எந்தவித பாதுகாப்பும் இல்லை. அப்படி நீங்கள் சொல்லி அடுத்த கணத்திலே வந்து ஒரு பதினேழு வயது சிறுவன் கொல்லப்பட்டிருக்கான், சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறான். அதுவும் வந்து அந்த ஒரு வாகனத்தில் போகைக்குள்ள கண்டு போட்டு அடுத்ததாக கேள்வி கேட்கிறார். அந்த வாகனம் ஓ ஓடிக்கொண்டிருக்கு, அந்த வாகனத்தை நிறுத்துறதுக்கு முயற்சியாக தான் சுடணுமே தவிர கொல்ல வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. இது போர்க்காலமும் இல்லை. இதில் வந்து போலீஸாரே வந்து குற்றஞ்சாட்டப்பட்ட போலீஸாரே வந்து விசாரணை செய்கிற மாதிரி தான் இருக்குது. இது ஒரு வேடிக்கையாக இருக்குது. அதே நேரம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து கஜேந்திரகுமாருக்கு நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், அவருக்கு ஒரு இன்போர்ன் ஸ்கில்ஸ் இருக்குது இந்த விஷயத்தில். அது நீங்கள் பல பேர் கேட்கலாம் வந்து என்னடா கஜேந்திரகுமாரை எடுக்கி வச்சிருக்கிறான், பிறகு கீழே விடுறான், பிறகு தன்றான்னு சொல்லி. அவர் ஒரு அரசியல்வாதி, நான் ஒரு ஊடகர். அப்போ எங்களுக்கான தொடர்பு அப்படி தான் இருக்குமே தவிர நான் சைக்கிள் கட்சிக்காரன் இல்லை, தலையில் சைக்கிளை தூக்கி வச்சு காவடி ஆடுறதுக்கு. அப்போ அவர் ஒவ்வொரு இஷ்யூ பை இஷ்யூ, அதாவது ஒவ்வொரு ஒரு விஷயம் சம்பந்தமாக தான் நம்ம அணுகணும். அப்போ அந்த விஷயத்தில் ஒரு மனிதன் வாழுது அன்றதுக்கான ஒரு இதாக பார்க்கும்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உடனே அவங்க துடிப்பில் போயிருக்கிறார். அங்கே போய் செய்யும் போது பார்த்துருக்கிறார், அந்த அந்த மாடு கடத்தினது அதனால தான் தாங்க சுட்டதுன்னு சொல்லி போலீஸ் சொல்லியிருக்கு. அப்போ அந்த மாடு கடத்தினதுக்கான அந்த தடயங்களை இவர் வடிவா, இவர் ஒரு சட்டத்தரணியும் தானே. அப்போ ஆயும் போது அந்த சாணகம் வந்து செயற்கையாக கொண்டே வைக்கப்பட்டிருக்குது, அதுக்கான தடயங்கள் இருக்குன்னு சொல்லி போட்டு தெரிந்தானே. இந்த திருட்டு செய்கிறவன் வந்து எப்படியாவது ஒரு சின்ன சின்ன தடயங்களை விட்டுட்டு போவான். அப்போ பக்கத்தில் அந்த கொண்டு வரப்பட்டதுக்கான அந்த பை, அதாவது பேக் ஒன்றில் உரப்பை பேக் ஒன்றில் கொண்டு வந்திருக்கணும். அதை மனித உரிமை ஆணையாளர் இருக்கும்போது அந்த பேக் பக்கத்தில் இருந்ததாகவும், அது பிறகு பிறகு கொஞ்சம் தள்ளி ஒரு பஸ் கோல்ட்டுக்கு அங்கால வீசப்பட்டிருக்கிறதாகவும் அந்த பேக்கையும் எடுத்து சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி அந்த சாணம் வந்து ஒரு மாடு இருக்கும்போது மாடு போட்டுட்டு அதுக்கு மேல் நிற்கும் அப்படியான ஒரு தோரணை இல்லை, இது செயற்கையாக கொண்டு வந்து வைக்கப்பட்டதாகவும் வந்து வடிவாக சொல்லியிருக்கிறார். இப்போ இதில் வந்து நாங்கள் ரெண்டு மூணு விஷயத்தை பார்க்கணும். என்னென்னா கஜேந்திரகுமார் சொன்னதுக்கு அப்பால இந்த நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லை, அதாவது தமிழர் தாயங்கள் வந்து ஒரு திறந்தவெளி சிறைச்சாலையாக இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு இது அருமையான ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேட் மாதிரி தானே இருக்குது. ஒரு சிறுவனை, பதினேழு வயது சிறுவன், அவன் என்னவா செய்திருக்கலாம். அதை வந்து ஒரு வாகனத்தை நிப்பாட்ட இல்லை என்று சொல்லி சொல்றதுக்காண்டி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். அதுக்கான உடனேயே வந்து அவ அவருடைய அந்த உடலும் வந்து அவசர அவசரமாக அதாவது போதை வஸ்து, ஐஸ் என்ற போதை வஸ்து பாவிச்சேன்னு சொல்லி சட்ட வைத்திய அதிகாரிகிட்ட சர்டிஃபிகேட்டும் வாங்கி அவரை போலீஸ் அடக் ஒடுக்குமுறையோட வேறு ஆட்கள் எல்லாம் அந்த பகுதிக்கு செல்ல விடாமல் யாழ்ப்பாண மருத்துவமனையில் முழு போலீஸார் பிரசன்னமாக இருந்திருக்குன்னு சொல்லி பொதுமக்கள் சொல்லின. அப்படியே கொண்டு போயிட்டு வட்டுக்கோட்டையில் நினைக்கிறேன் அவன் வீடு இருந்தது, அந்த வீட்டு பக்கத்தில் யாருமே போக முடியாமல் உடனே அடக்கம் செய்யணும்னு சொல்லி ஒரு அச்சுறுத்தலாக கொண்டே செய்திருக்கணும். அப்போ இது வந்து இன்னொரு விஷயத்தை மக்களை காட்டுது. என்னன்னு சொல்லி சொன்னால், நமக்கு ஒரு ஊடக பாதுகாப்பு ஒன்று வேணும். இப்போ இந்த விஷயத்தை வந்து பிபிசி மாதிரியோ அல்ஜசீரா மாதிரியோ உலகத்தரமான செய்தி நிறுவனங்கள் வந்து இன்றைக்கு ஆங்கிலத்தில் எடுத்துக்கொண்டு போயிருந்தோம்டா நாளைக்கு ஸ்ரீலங்கன் டூரிசம், அதாவது உல்லாச பயணத்துறை வந்து விழுந்திருக்கும். ஒரு பதினேழு வயது சிறுவனுக்கு பாதுகாப்பு இல்லாத இடத்துல என்னென்ன உல்லாச பயணிகள் போகலாம்ன்ற ஒரு கேள்வியோட போயிருந்தாண்டா விழுந்திருக்கும். இன்றைக்கு தமிழர்கள்ட்ட அப்படியான ஒரு ஊடகம் இல்லை. அப்போ தமிழர்களுக்கு ஒரு ஊடக பாதுகாப்பும் வேணுமன்றதை உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு இது எடுத்து சொல்லுது. சரிதானே? நீங்கள் தமிழர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு ஊடகம் என்று சொல்கிற ஊடகம் கூடி ஒரு அன்பர் சுட்டி காட்டி இருந்தார் வந்து அரசினுடைய எடுபடியாவது, அதாவது ஒரு பப்பட்டா அல்லது ஒரு ஒரு மவுத் பீஸா, அதாவது ஒரு ஸ்ரீலங்கா அரசின் ஊதுகுழல் மாதிரி செயற்பட்டிருக்குது ஐபிசி என்ற ஊடகம் என்று சொல்லி இருந்துருச்சுன்னா பல பேர் வந்து என்னென்னு சொன்னால், அங்கே ஒரு பெண்மணி அதை நியாயப்படுத்துறதுக்காக அந்த போ போதைப் பொருள் பாவிச்சது அப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து இதில் இதில் வந்து நாங்கள் முக்கியமாக குறிப்பாக சட்டத்தரணி எல்லாம் குறிப்பிட்டது ஒரு சிறுவன் கொல்லப்பட்டிருக்கிறார். அவன் போதைப்பொருள் பாவிச்சதுன்றதுக்காக கொல்றதுக்கு உங்களுக்கு ஆதரம் அதிகாரம் தர இல்லை, சரிதானே? அப்போ அந்த விஷயத்தில் நோக்கணுமே தவிர நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களோட வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் ஊடகங்கள் வந்து இதை செருகிறார். அப்போ இப்போ வந்து பார்த்தீங்களா, ரெண்டு பேர் கண்டிச்சிருக்கணும். சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா கண்டிச்சிருக்கிறார், த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கண்டிச்சிருக்கிறார். இன்னொரு விஷயம் இதில் பார்க்கணும் என்னென்னு சொல்லி சொன்னால், மருத்துவர் தம்பி அர்ஜுன ராமநாதன் ஏன் இதுக்கு போக இல்லையோ தெரியல. இதில் ஒரு காணொலி ஒன்று போச்சு, யாராவது முகவரியை போட்டு விடுங்க, அட்ரஸை போட்டு விடுங்க, நான் போய் பார்க்குறேன்னு. அவர் போயிருந்தால் இன்னும் கொஞ்சம் பம்பலாக இருந்திருக்கும் என்னென்று சொல்லி சொன்னால், எங்கே இந்த மூன்று செம்மறையும் இந்த என்பிபியினுடைய மூன்று செம்மறியும் அங்கே என்று சொல்லி கேட்டிருப்பார். அதாவது இந்த கரண்ட் பில்லோ மன்னிக்கோணம் வந்த வார்த்தைக்கு இளங்குமரனா அவையில் எல்லாம் எங்கே என்று சொல்லி ஒருக்கா கேட்டிருப்பார். அப்போ அவர் ஏன் போக இல்லையோ என்னென்னு தெரியல. இதில் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், முதல் கவலையாக இருந்தது. இருந்தாலும் அங்கே ஒரு தமிழ் தேசியம் வாழுது, ஒரு சில தமிழர்களுக்கு நெஞ்சில் உறுத்தலாக இருக்க இருக்குது என்று சொல்கிறதுக்கு அடையாளமாக வந்து இந்த ரெண்டு சட்டத்தரணிகளினுடைய அந்த கண்டனமும் நேரடி கள ஆய்வும் வந்து சில பேருக்கு மனசுக்கு ஒத்தணம் கொடுக்கக்கூடியதாக அந்த தாய்க்கு கூட இருந்திருக்கலாம். அந்த தாய் வந்து கதறுது. பதினேழு
கிழமை நான் வீட்டை இல்லை ஐயா, நான் வெளி மாவட்டம் போட்டேன். வெளி மாவட்டம் போனேன். என் பிள்ளை எங்கட காணி அழிஞ்சு போட்டுதுன்னு சொன்னேன் ஐயா. ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் காணி விதைச்ச நான், அந்த காணி அழிஞ்சு போட்டுதுன்னு சொன்னேன்.
கதறல் வந்து படு மோசமாக இருக்குது. அப்போ அவர்களுடைய அந்த முழு விவரங்களையும் வந்து ஊடக பரப்புக்கு எந்த ஒரு ஊடகமும் வந்து இன்னும் கொண்டு வராத நிலையாக தான் இருக்குது. அப்பப்போ அங்கே இருக்கக்கூடிய சமூக வலைத்தள ஊடகங்கள் தான் கொண்டு வரினோம். அதால் வந்து மக்களை நமக்கு ஒரு ஊடக பாதுகாப்பு அல் ஜசீரா மாதிரி ஒரு தமிழர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கும் தமிழர்களுடைய வளர்ச்சியை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கும் நமக்கு ஒரு ஊடகம் உண்டு. அல் ஜசீரா மாதிரி முஸ்லீம் மக்களுக்கு பாதுகாப்பு கேடயம் மாதிரி இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களை பாதிக்கும் பிரச்சனைகளை உலகத்துக்கு எப்படியெல்லாம் சொல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு ஊடகம் வந்து நமக்கு கட்டாயம் தேவைன்றதை இந்த விஷயம் உணர்த்தி நிற்கிது. அப்படி ஒரு ஊடகம் இருந்தால் உடனேயே இந்த கவனம் வந்து ஸ்ரீலங்காவின் அரசுக்கு கொண்டு போகப்பட்டு இந்த அவசரகால நீடிப்பு இப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து அவசரகால சட்டத்தையே வந்து இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கூடி ஊடகத்தின் பலம் இருக்கு. இந்த சிறுவனின் படுகொலைக்கு இல்லை இருந்தும் வந்து இன்னொரு விஷயம் வந்து வெளிப்பட்டிருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னால், அங்கே தாவடியிலிருந்து ஒரு குளாரி ஒருத்தர் இருக்கிறார். அவர் இருந்து தான் தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் குரல் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார். அந்த குளர் இப்போ என்ன சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், ஸ்ரீலங்கா போலீஸாரை வந்து எப்படியெல்லாம் பாதுகாக்கலாம் என்று சொல்லி வேலையில் செஞ்சுட்டு இருக்கிறார். அவர் சொல்றார், இவர் ஐஸ் போதைப் பொருள் பாவிச்சவர், இவர் மாடு கடத்தினவர், இவர் கஞ்சாவை தண்டினவர், இந்த சட்ட வைத்தியரனுடைய அறிக்கை இருக்குது, இவர் அந்த போதை வசதியில் இருக்கைக்கு தான் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்று சொல்லி. ஆ அப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் என்னென்னு சொல்லி சொன்னால், சில கயவர்கள் வந்து தாங்களாகவே வெளிப்படுத்தி கொள்வாங்க. இந்த புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிறார்கள் எல்லாம் அவன் ஒரு பெரிய தாழ்த்தப்பட்டவர்களின் குரல் அப்படி என்று யோசிக்கிறார்கள் வந்து இப்போ சொல்லுங்க, இங்கே கேளுங்க, அந்த பையனும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் என்று சொல்லி ஊடகங்களில் எழுத எழுதப்படுறது. அப்போ நீ ஒரு ஒரு எங்கே எங்கே நீ யாரோட நிற்கணும்? நீ ஆ பாதிக்கப்பட்டவனோட எல்லாம் நிற்கணும். நீ கொலகாரனோட நிற்கிறாய். அப்போ நீ யாரு? தாழ்த்தப்பட்ட மக்களின் குரலா? ஆ அல்லது யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஆதிக்க சாதி அல்லாத மக்களினுடைய குரல் என்று நீ சொல்ற, அந்த குரலாகவா நீ இருக்கிறாய்? நீ பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் குரலாக இருக்கிற, நீ கழுத்த நெரிக்கிறவன் குரலாக இருக்கிற. அப்ப நீ வெளிப்பட்டிருக்கிறிய. இந்த தாவடியில் இருக்கிற கு குளறியை தான் நான் சொல்றேன். அந்த பேர் வந்து அன்பு தம்பி உறவுகள் வந்து அடிக்கடி சொல்ல வேணாம் என்று சொல்லியிருக்கிறேன், அவருக்கு விளம்பரம் கொடுக்க வேணாம் என்று. அங்கே ஒரு குளறி ஒருத்தர் இருக்கிறார், புலனாய்வுத்துறையாளர்களால் இயக்கப்படுகிற குளறி. அன்பு தமிழ் உறவுகளே, நம்முடைய வணிகர்களே, இந்த ஊடகம் ஒன்று தமிழ் இனத்துக்கு தேவை என்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எல்லாம் கையில் எடுக்கணும் என்று கூறுறேன். வாழ்தலிந்து நாமார்க்கும் குடியலும் நம்ம நெஞ்சும்.